சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
தகவல் அறிவோம் நிகழ்ச்சியோடு நான் உங்கள் கல்பனா கோபாலராசா. எண் 11 நேசிக்கும் சுவிட்சர்லாந்தின் நகரம், சில மர்மங்களும் உண்மைகளும். சுவிட்சர்லாந்தின் வடமேற்கில் அமைந்துள்ள ஒரு அழகிய நகரம்தான் சொலுத்தூன். அழகிய நிலப்பரப்புகளை கொண்ட இந்த நகரத்தில் எண் 11 முக்கியத்துவம் வரலாற்று, கலாச்சார மற்றும் மத ரீதியாக ஆழமாக வேரூன்றியுள்ளது. ஆனால் இந்த மர்மமான ஆர்வத்தின் பின்னணியில் உள்ள ரகசியம் என்ன? சொலுத்தூன் மக்களின் எண் 11 மீதான காதலையும் அதன் மர்மமான தோற்றத்தையும் ஆராய்கிறது இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட். சொலுத்தூனின் எண் 11 மீதான ஆர்வம் நூற்றாண்டுகளுக்கு முன்பு தொடங்குகிறது. 1252ஆம் ஆண்டில் நகரத்தின் முதல் கவுன்சிலை தேர்ந்தெடுக்க 11 உறுப்பினர்களை உள்ளடக்கிய தொழிற்சங்கங்கள் முதன் முதலில் குறிப்பிடப்பட்டன. 1881ஆம் ஆண்டில் சொலுத்தூன் சுவிஸ் கூட்டமைப்பின் 11வது கண்டோனாக இணைந்தது. 16ஆம் நூற்றாண்டில் கண்டோன் 11 பாதுகாப்பு பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது. இந்த வரலாற்று நிகழ்வுகள் எண் 11 நகரத்தின் அடையாளத்துடன் இணைத்தன. நகரத்தில் 11 தேவாலயங்கள், 11 கோபுரங்கள், 11 நீரூற்றுகள், 11 அருங்காட்சியகங்கள் மற்றும் 11 மணிகள் கொண்ட ஒரு விசித்திரமான கடிகாரம் உள்ளன. இது 12 காட்டாமல் 11 மணி நேரங்களை மட்டுமே காட்டுகிறது. இந்த அமைப்பு தற்செயலானது அல்ல, மாறாக நகரத்தின் கட்டமைப்பு மற்றும் கலாச்சாரத்தில் எண் 11 உள்ளடக்கிய ஒரு நோக்கமான முயற்சியாகும். சொலுத்தூர்னின் மிகவும் பிரபலமான அடையாளமான புனித ஊர்சஸ் கதீட்ரல் எண் 11 மையமாக கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. 1762இல் இத்தாலிய கட்டிடக் கலைஞர் கெய்டானோ மேட்டியோ பிசோனி இந்த எண்ணின் மீது கொண்ட மோகத்தால் ஈர்க்கப்பட்டு கதீட்ரலை முற்றிலும் எண் 11 அடிப்படையாக கொண்டு வடிவமைத்தார். இதன் சில அம்சங்கள்: கட்டுமான காலம். கதீட்ரல் 1762 முதல் 1773 வரை சரியாக 11 ஆண்டுகள் கட்டப்பட்டது. பிரமாண்ட படிக்கட்டு 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்ட 11 படிகள் கொண்டவை.
மணிக்கோபுரம் 11 மீட்டர் அளவு மற்றும் 11 மணிகளை கொண்டது. புனித மேடைகள் 11 புனித மேடைகள் ஒரே இடத்திலிருந்து 11வது கருப்பு கல் மட்டுமே ஒரே நேரத்தில் பார்க்க முடியும். பிரார்த்தனை இருக்கைகள் 11 வரிசைகளாக அமைக்கப்பட்டவை. பிசோனி அப்போதைய அரசாங்கத்தால் எண் 11 உள்ளடக்குமாறு கட்டளையிடப்பட்டதாக உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர். இதனால் 11 வகை பளிங்குகளால் ஆன ஒரு புனித மேடையும் கதீட்ரலில் உள்ளது. சொலூதூனின் எண் 11 மீதான ஆர்வத்தின் தோற்றம் மர்மமாகவே உள்ளது. ஒரு பிரபலமான நாட்டுப்புற கதை அருகிலுள்ள வைசன்ஸ்டைன் மலையிலிருந்து வந்த மந்திர எல்ஃப்கள் பற்றி பேசுகிறது. இந்த எல்ஃப்கள் கடினமாக உழைத்தும் செழிப்படையாத சொலூதூன் மக்களுக்கு மகிழ்ச்சியையும் வளத்தையும் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. எல்ஃப் என்ற ஜெர்மன் சொல் எல்ஃப்ட் என்று மொழிபெயர்க்கப்படுவதால் நகரவாசிகள் இந்த மந்திர உயிரினங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக எண் 11 ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. மற்றொரு கோணத்தில் எண் 11 ஒரு புனித எண்ணாக கருதுவதற்கு மத ரீதியான காரணங்கள் உள்ளன. மத்திய காலங்களில் எண்கள் பைபிளில் முக்கிய பங்கு வகித்தன. உதாரணமாக 12 அப்போஸ்தலர்களை யூதாஸ் துரோகியாக கருதப்பட்ட பிறகு மீதமுள்ளவர்கள் 11 என்று அழைக்கப்பட்டனர். எண்ணியலில் 11 என்பது உள்ளுணர்வு மற்றும் ஆன்மீக நம்பிக்கையுடன் தொடர்புடைய எண்ணாக கருதப்படுகிறது. சோலோதூரின் மக்கள் எண் 11 தங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஒருங்கிணைத்துள்ளனர். உதாரணமாக பிறந்த நாள் கொண்டாட்டங்கள், 11வது பிறந்த நாளும் அதன் மடங்குகளும் 22, 33, 44 போன்றவை சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. உள்ளூர் பொருட்கள் ஓஃபியோகா, 11 மணி யோகா போன்றவை எண் 11 பிரதிபலிக்கின்றன. 11 ஆண்டுகள் முதிர்ந்த பீர் பீப்பாய்களில் தயாரிக்கப்பட்ட விஸ்கியும் உருவாக்கப்பட்டு வருகிறது. வணிகங்கள் இமோ போன்ற நிறுவன பெயர்களும் 11 ஐ செரன்சர் என்ற குழந்தைகள் பித்தளை இசைக்குழுவும் இந்த எண்ணை பயன்படுத்துகின்றன. சொலுத்தூனின் எண் 11 மீதான மர்மமான உறவு நகரத்தின் முக்கிய சுற்றுலா ஈர்ப்புகளில் ஒன்றாக மாறியுள்ளது. பிராந்திய சுற்றுலா அமைப்பு எண் 11 மையமாக கொண்ட கருப்பொருள் சுற்றுலா பயணங்களை வழங்குகிறது. இதில் புனித உர்சஸ் கதீட்ரல், 11 மணி நேர கடிகாரம் மற்றும் நகரத்தின் மற்ற 11 தொடர்புடைய அம்சங்களை பார்வையிடலாம். தகவல் அறிவோம் நிகழ்ச்சியோடு நான் உங்கள் கல்பனா கோபாலராசா.